ஆ நானும் சிவா இன்னைக்கு போய் முடிச்சிடறோமா நான் பாத்துக்கிறேன் ஆ ஓகே நான் கூப்பிடுறமா திருப்பி என்னடா எனக்கு ஒரு ஹெல்ப் சொல்லு உனக்கு ரெஸ்யூம் ரெடி பண்ண தெரியுமா அதெல்லாம் யாரா ரெடி பண்ணிருப்பா காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே அதெல்லாம் பண்ணா மாட்டி பாங்க முண்டோம் அப்படியா எனக்கு தெரியாதே மகிமா வேணா நல்லா ரெஸ்யூமே ரெடி பண்ணுவா அவள்கிட்ட வேணா கேட்கலாமா வீணா போடாதரா வரகுற ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி குடுக்கறத வச்சு மாட்டிக்காத அதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு ஒண்ணு பண்ணலாம் நீ கால் பண்ணி கெத்தா கேளு நீயா கேட்ட மாதிரி இருக்கணும் நானா கேட்ட மாதிரி இருக்க கூடாது கேக்குறியா உங்க கூட ஆனா ரோதனையா போச்சுரா ஹலோ சொல்லுடி ஏ சிவாக்கு ஒரு ரெஸ்யூமே ரெடி பண்ணுமாண்டி பண்ணி தெரியா அவன் உனக்கு வாடகை கொடுத்துருக்கானா அவனுக்கு வேணும் அவனையே கேட்க சொல்லு மட்டும் இவ்வளவு மரியாதையா பேசுற எப்பயுமே இப்படி மரியாதையா பேச கத்துக்கோ புரியுதா சரி ஏதோ போனா போது அனுப்பு ரெசியூம் பண்ணி தரேன் ரொம்ப கெத்தா பேசா சிவா கல்யா இருக்கட்டம் என்ன பண்றீங்க என்ன பாக்ஸ் இது ஒரு மாதிரி மார்க்கமா இருக்குல்ல இந்த பாக்ஸ் பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா இருக்குல்ல சரி யாராச்சும் அந்த பாக்ஸ் எடுங்க எல்லாத்துக்கும் நான் ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் நிப்பீங்கல எடுங்க ஆ நாலா இருக்க மாட்டேன் நீ போய் எடு எல்லாத்துக்கும் முந்திரி கொட்ட மாதிரி முந்து போ அந்த பாக்ஸை போய் எடு இந்த பாரு எங்க டேய் சண்டை போடாம பாருங்க ஃபர்ஸ்ட் இது என்ன பாக்ஸ்னு கண்டுபிடிக்கணும் நீத்து நம்ம கிட்ட ஒருத்தன் பிரச்சனை பண்ணான்ல அவன் தான் இந்த பாக்ஸ் எங்க அமைச்சிருப்பானோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு அவன் எங்கடி பிரச்சனை பண்ணான் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருந்தீங்க சரி ஏதோ ஒன்னு

இப்படி ஃபேமிலியா இருக்கிற வீட்ல இப்பலாம் பேசிட்டு இருக்கீங்க குனர அமைதியா இருங்க ஏ லூஸ் ஃபேமிலியா இருக்க வீட்ல பில்லி சூனிய வைக்காம தனியா இருக்க வீட்ல பில்லி சூனிய வைப்பாங்க. அடச்சி அமைதியா இருங்க பதறாதீங்க அம்மா கால் பண்றாங்க சொல்லுமா ஆமா நீ போட்ட பார்சல் தானா சரி ஓகே எங்க அம்மா தான் ஆர்டர் பண்ணாங்களாம் அப்புறம் சொல்லுங்களா அவங்க அம்மா ஆர்டர் பண்ணாங்களாம் பெருசா பிளட் கிளட்னா சைனா பொம்மை நீ சொன்னதுக்கு நான் எவ்வளவு பரவாயில்லை பா மாம் பிளட் போடா